உங்களுக்கு வரும். நீங்க வந்து டோட்டலா பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஐடி பிளாக் ஆயிரும், உங்க சீனியாரிட்டி பாதிக்கப்படும். அதனால வந்து நீங்க வந்து பூஸ்டப் எப்போ வரும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை அப்படிங்கிற கவலையும் வேண்டாம். தைரியமா இருங்க. 24 ஹவர்ஸ் உங்களுக்கு பிளாக் ஆகிறதுக்கு 24 ஹவர்ஸ் ஆகும். அதனால யாரும் பதட்டமாக வேண்டியது இல்லை. பூஸ்டப் வந்து நைட்டு சொன்னோம் அப்படின்னா மறுநாள் தான் ஆக்டிவேட் பண்ணுவோம், லான்ச் பண்ணுவோம். அதனால நைட் 8 மணி மீட்டிங்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுநாள் மார்னிங்க மதியான ஒரு டைம் சொல்லி தான் பண்ணுவோம். ஆக்சுவலா இன்னைக்கே வந்து லான்ச் பண்ற மாதிரி இருந்தது. பட் இன்னும் டெமோ வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகலை. இன்னும் ஒரு சில சின்ன சின்ன இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து டோட்டலா ஒரு ஐடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குளோனிங் எல்லாத்துக்கும் சேர்த்து 3000 பூஸ்ட் வருது. 3000 பூஸ்ட் ஐடி அப்படிங்கும்போது அதுக்குள்ள ஒர்க் வந்து அவங்களுக்கும் heavy heavy work, heavy load எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஆனா யாரும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு எப்போ வந்தாலும் உங்களுக்கு வந்து டைம் இருக்கு. இன்னைக்கு நைட்டு மீட்டிங்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாளைக்கு காலையில தான் லான்ச் பண்ணணும். அதனால மோஸ்ட்லி நாளைக்கே நமக்கு மதியத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாளைக்கு நைட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுநாள் வந்து லான்ச் பண்ணிடுவோம். அதனால வந்துட்டு நம்ம ஆபீஸ்ல இருந்தா என்ன பண்றது அது இதுன்னு பதட்டமாக வேண்டியதில்லை. மார்னிங் லான்ச் பண்ணாலும் நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் டென்ஷன் ஆக வேண்டாம். ஈவினிங் வந்து இமிடியேட்டா அந்த பூஸ்டப்பை ஆக்டிவேட் ஒன் பை ஒன்னா வரும், எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணுங்க. அதனால வந்துட்டு உங்களுக்கு வந்து மார்னிங் பண்ணிட்டு ஈவினிங் வந்தோம்னா ஏதோ பிரச்சனை ஆகுமா அப்படிலாம் நீங்க வந்து டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இதுக்காக நிறைய பேர் ஒரு சிலர் வந்து லீவ் போட்டிருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன். லீவ் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களோட இப்ப ப்ரெசன்ட் இன்கமை பாதிக்கிற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு சீனியாரிட்டி உங்களுக்கு கிடையாது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது ஆக்டிவேஷன் முக்கியம். ஏன்னா அடுத்த லிங்க் உங்களுக்கு வர்றது ஆக்டிவேஷன் முக்கியம். பட் இமிடியேட் சீனியாரிட்டி இல்லாதனால எல்லாரும் வந்து பதட்டத்தோட உடனே பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பார்த்துக்கலாம். காலையில உங்களுக்கு லான்ச் ஆனாலும் ஆபீஸ்ல இருக்கணும், ஈவினிங் பண்ணுங்க. முடிஞ்சா ஆபீஸ்ல இருக்கும்போது பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரிசீவ் பண்றவருக்கு உங்க லிங்க் போயிருச்சு அப்படின்னா ரிசீவ் பண்றவரு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா நீங்க அமௌண்ட் சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்டேட் பண்ணணும். அது ஒண்ணுதான் ஒரு சின்ன தடங்கள் இருக்கும். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்துருச்சு அப்படின்னா டீஆக்டிவேட் தான் ஆகும். 2 ஹவர்ஸ்ல டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ப்ரொஃபைல்ல போய் நீங்க அன்பிளாக் பண்ணிக்கலாம். அதனால வந்து இதை பத்தி யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், லீவ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க ஒர்க்கு நார்மல் ஒர்க்கு கண்டினியூ பண்ணிக்கிட்டு இதையே ஜென்டிலா பண்ணுங்க, கூலா பண்ணுங்க, டென்ஷன் வேணாம். அதனால இன்னைக்கு வந்து லான்ச் இல்லை, மேபி நாளைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாளைக்கு ஓகேன்னு முடிஞ்சா நாளைக்கு நைட் உங்களுக்கு 8 மணி மீட்டிங்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாளை நின்று தான் லான்ச் பண்ணுவோம். அதனால வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற வேற என்ன டீட்டெயில்னாலும் நீங்க ட்ரைனிங் மேனேஜரும் பிடிஎம் கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இப்போதைக்கு வந்து நமக்கு பூஸ்டப்பை பத்தின டீட்டெயில்ஸ் இதுதான். அதனால எல்லாரும் கூலா இருங்க, டென்ஷன் ஆக வேண்டாம்.
ஆனா பூஸ்டப் வந்து கண்டிப்பான முறையில மிக சிறப்பா செயல்பட போகுது. நியூ ஐடிஸ் இதன் மூலமா நிறைய வரும். அதையும் வந்து கேப்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்கோங்க. முடிஞ்சா நாளைக்குள்ள நியூ ஐடிஸ் நிறைய எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்து போடுங்க. பூஸ்டப் வர்றதுக்கு போடுறவங்க எல்லாருமே பாக்கியசாலிகள், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதனால வந்து சீக்கிரம் எடுக்கிற முடிவு யாரா இருந்தாலும் சீக்கிரம் எடுக்க சொல்லி நாளைக்கு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி. வெற்றி நிச்சயம். அனைவரும் கோடீஸ்வரராவது உறுதி. நன்றி, நன்றி அண்ணா, நன்றி.